கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஏன் ஒரு வேலையை தொடர்ந்து செய்ய முடியல? வேலைக்காரன் எஜமானாகிறான். 2 வேலைக்காரனை வச்சிங்கன்னா ஒரு வேலைக்காரன் தான் கடவுள் நமக்கு என்ன பண்ணாரு, கொடுத்தாரு. அவன் ஒரு 10-20 வேலைக்காரனை உருவாக்கிட்டான். அந்த 10-20 வேலைக்காரனுங்க செஞ்சுன்னு ஒன்று என்ன பண்ணுகிறானுங்கன்னா சண்டை கூப்பிட்றானுங்க கம்மான்னுட்டு. ஒருத்தன் இதை சொல்கிறான், ஒருத்தன் அவன் சொல்கிறான். உனக்கு முன்னாடி ஒரு 120 பேர் உட்காந்துக்கிறானுங்க உள்ள. ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு ஆலோசனை சொல்லுங்கிறான். என்ன இருந்தாலும் அந்த மத போதகர் இருக்கிறார்ல ஒருத்தன், டேய் உனக்கு அறிவு இருக்குதா, உன்னை மெத்தனை இருந்தாலும் பிறந்தான் வந்தான் செத்தான், அவனை பெரிய இது. ஒருத்தன் நம்ம எந்த மாதிரி ஆள் இல்லை, நம்மக்கிட்ட என்ன இல்லை. மூணாவது ஆள் ஒருத்தன் பேங்க் பேலன்ஸ் எடுத்து காட்டுவான். அவன் எப்படி ஒரு வேலையை ஒழுங்காக செஞ்சுக்க முடியும்? ஒரு வேலைக்காரன் இருந்து ஒரு எஜமானன் இருந்தால் என்ன பண்ணலாம், சரியா இருக்கலாம். பல வேலைக்காரங்க ஒரு எஜமானன் இருந்தால் ஓகேவா இல்லலாம். இங்கே எஜமான் தான் வேலைக்காரனுங்கிறான். 10 வேலைக்காரனுங்க எஜமானன்ற பேரில் ஒருத்தனை வேலை வாங்கினுக்கிறானுங்க. 10 வேலைக்காரன், அதாவது 10 எஜமான் ஒரு வேலைக்காரன். 10 எஜமான். நீங்கள் படிச்சதெல்லாம் உனக்கு எஜமான் ஆயிடுச்சு. இந்த பக்கம் ஜெயமோகன் வந்து நிற்கிறாரு, அப்படியே சாந்த சொரூபி, கேரளாவில் பிறந்தாலும் தமிழ் நல்லா தெரிஞ்சுன்னு மகாபாரதத்துக்கே விளக்கம் தந்து பிடுங்கி கதை கட்டின ஒருத்தர் இங்கே உட்காந்துக்கிறாரு. இந்த பக்கம் ஒருத்தங்கிறான் பிரபஞ்சன் ஒருத்தன், அந்த பக்கம் ஒருத்தங்கிறான் ஜெயகாந்தன்ட்டு, இந்த பக்கம் ஒருத்தங்கிறான். இது மாதிரி 10-20 பேர் இருக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் என்ன ஆளுமை செலுத்துறானுங்க. இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்க இப்போ? என் மேலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திங்கிறானுங்க. இப்போ எவனுக்கு நான் வேலைக்காரனாக இருக்குதுன்னு தெரியல. ஆக்சுவலாக இவங்களாம் யார்? வேலைக்காரங்களை என்ன வாக்கி வச்சுக்கிறேன் நான்? ஜெயமோகன், நீ பெரிய கதையாசிரியர், நீ யார்? நீ கூலிக்கு மாறி வச்ச வேலைக்காரன். நீ யார்? நீ கூலிக்கு மாறி வச்ச நீ பிரபஞ்சன், நீ யார்? நீ ஜெயகாந்தன், நீ யார்? நீ எல்லாம் யார்? நீ எல்லாம் அட ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய்க்கு புக்கு வாங்கி படிச்ச ஆள் நீ. உன்னுடைய வேல்யூ எவ்வளோதான்? அந்த 100 ரூபாய் தாண்டா வந்து நீ என்ன நினச்சிக்கிற அவனை படிச்சுட்டு? இவனுக்கெல்லாம் நீ வேலைக்காரன் ஆயிட்ட. இப்போ என்னன்னு கேட்குற, ஒரு வேலையை தொடர்ந்து செய்ய முடியல. நீ எப்படி செய்ய முடியும் உன்னால் தொடர்ந்து ஒரு வேலையை? ஏன் செய்ய முடியாது? சரியா தப்பா, சரியா தப்பா, 100% 80% சரி. அந்த ஆளு வேற ஒரு நோக்கத்தில் எழுதினாரு, இதுவா என் வேலை? அவர் இப்போ எழுதினாரு, அவர் சொன்னார், அவர் போனார், அவர் வாழ்க்கை என்ன பண்ணிட்டாரு முடிச்சிட்டார். 100 ரூபாய்க்கு வாங்கி படிச்சு தூக்கி விசில் வச்சுட்டு போகணுமா இல்லையா? அவ்வளோதானே அதுக்கு வேல்யூவே. இது மண்டையில் வச்சு திஞ்சுங்கிறேன். அந்த ஆள் அந்த கதையை மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாரான்னு கேட்குறேன் நான்.
அந்த ஆள் எழுதினார்ல ஒருத்தர் கதைங்களெல்லாம் அவர் மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாரா? கேட்டு பாருன்ற நான் ஒன்று தான் சொல்லுங்கிறேன். டேய் என்னை என்ன பண்ண அதை வந்து உள்ளே எடுத்து போய் எஜமானா அக்காத. நான் ஒரு வேலைக்காரன், இப்போ கூட சொல்கிறேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட என்ன சொன்னேன், நான் ஒரு சர்வெண்ட்டு, நான் எங்கே வைக்கணும் நீ என்ன? guru ஒரு வேலைக்காரன், உனக்கு வாழ கற்று தரவன் தவிர அவன் வாழ்றதுக்கு நீ போறல. யார் வருது அவன் வாழ்க்கையை அவன் என்ன பண்ணுவான்? நீ ஒன்றும் அவனுக்கு முதுகு தேய்ச்சி விட வேண்டியது, நீ எடுத்து போய் அவனுக்கு என்ன பண்ண வேண்டியது இல்லை, பண்ண வேண்டியது இல்லை. அவன் தூங்குவான், அவன் எழுந்துப்பான், அவன் சாப்பிடுவான், அவன் வாழ்வான். நீ அவன் ஒரு கூலி கேட்குறான்னு கொடுத்துட்டு போ, இல்லை அன்பில் ஏதோ செய்ய முடியுது என்ன பண்ணுவா, செஞ்சுட்டு அதோட போ. ஆனால் யார் வாழணும்? அப்போ தான் நீ தொடர்ந்து ஒரு வேலையை என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். 15 வேலைக்காரனு, ஒரு 15 எஜமானுக்கு நீ வேலைக்காரனாகிற, 100 எஜமானனுக்கு நீ வேலைக்காரனாகிற. ஒவ்வொரு ஆளுமைகளும் உனக்கு என்ன ஆகிட்டானுங்க, எஜமான் ஆகிட்டானுங்க. நீ என்ன வானாங்க? உள்ள யாரோ ஒரு மகாத்மாவை உள்ள வச்சுன்னு என்ன பண்ணுகிற நீ? அவனுக்கு வேலைக்காரனா இருக்க பார்க்குற. நீ யாரு? உன்னை மறந்துட்ட. இவங்கெல்லாம் என்ன ஆகிட்டானுங்க உன்னை சுற்றி எல்லாரும் எஜமானம் ஆக்கி வச்சுக்கிற. எல்லா எஜமானும் உன்னை என்ன பண்ணி வச்சுக்கிறான்? எந்த எஜமானனுக்கு உண்மையாக இருக்க போகிற? இப்பா என்ன வர புதுசாக ஒரு எஜமானா வர பார்க்குற. சாமி எனக்கு இவ்வளோ எஜமானங்கிறாங்க, உன்னை நான் விட்டுருவேனா விட மாட்டேனான்னு. நான் எஜமானே இல்லையடா எப்பா, நான் ஒரு பக்கம் யாரு வேலைக்காரன், என்னை நீ என்னவா பண்ண முடியாது? நான் உன் மண்டியில் வந்து எஜமானா உட்காரவே முடியாதியா? அப்படி பேசுவேன், உன்னால் எதுவுமே வச்சுப்பே என்ன? நீ முடியவே முடியாது. நான் அந்த இடத்துல இல்லை, நன்றி சொல்ல முடியும் உனக்கு. ஏன் உன்னை அடையாளப்படுத்திட்டேன்றதுனால நீ என்ன ஆயிடுவ? நன்றி சொல்லிடுவேன். அவன் என்னவா இருக்க மாட்டான் guru உனக்கு உள்ள மேலே ஏறி எஜமானா ஆகவே மாட்டான். ஏன்? அவன் ஒரு எஜமானன், அவனை வாழ்ந்துங்கிறான், அவன் ஒரு மகாராஜா. உன்னை அடிமைப்படுத்த வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லவே இல்லை. எல்லாம் செய்யறதுக்கு வேலை, ஒரு 100 வேலை அவனுக்கு வேலைக்காரனுங்க. ஆனால் நீ என்ன பண்ண முடியாது அங்கே போய்? அப்போ எனக்கு வேலைக்காரன் ஒரு கதாசிரியர்னோ ஒரு பாடலாசிரியர்னோ எனக்கு யார்? இப்போ நான் ஒரு பாட்டு பண்ணேன்னா யார் அவன்? எனக்கான வேலைக்காரன். நான் கொண்டாடுறதுக்கு பாட்டு எதனவா அவன்? கூலிக்கு மாறிச்ச ஒருத்தர் அவரு காசு குத்தா புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஃபோனில் நான் யூடியூப்பில் போய் அவர் பேட்டன் ரைட் வாங்கி மாதம் அவருக்கு ஒரு காசு போயின்னு பாட்டு வந்து நின்றா அவர் வேலை என்ன தான்? நீங்கள் ஒன்றா அவர் இசைக்கு ராஜா என்ன ஒன்றா கொண்டாடிக்கலாம். அது ட்ரம்ஸு தட்டினார், அவள் தான் அவர். அது ஏதோ தட்டி தட்டி பார்த்து தான் பண்ணிக்கிறாரு. அவரால் நம்மளால தட்ட முடியுமா சொல்லுன்ற நான். பியானோ வாசிச்சுட்டு வரான்னு கேட்குறேன் நான். அவர் பாட்டு அவரே வாசி சொல்ல பார்க்கலாம். அடி ஆத்தா அடி பாட்டை திரும்ப அவர் வாசி சொல்லு முடியுமான்னு கேளு. முடியாது. ஏன்? அவருக்கு தெரிஞ்சிச்சு. ஒரு வேலைக்காரங்கிட்ட இருந்து என்ன பண்ணார் அவரு? வேலையை வாங்கிக்கினாரு. அவர் ஒரு 100 பேர் வச்சு வேலை வாங்கிக்கினார். அவரை நான் வேலைக்காரன் ஆக்கி வச்சுக்கிறேன். இளையராஜா என்னோட வேலைக்காரன். புரியுதா என்ன சொல்றது? நான் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் பாட்டு பண்ணார், இல்லைன்னு சொல்ல சொல்லு. நான் அப்படி தான் அவரை வச்சுக்க முடியும். நான் என்ன பண்ண முடியாது? என்னை விட இளையராஜா பெரிய ஆளாக இருக்க முடியாது. என்னை விட எவனும் இங்கே. அப்போ நான் என்ன பண்ணுவேன்? எந்த வேலை செஞ்சாலுமே சரியாக செய்வேன். இல்லையே ஒரு 4 எஜமானம் உள்ளே இருந்தான்னா ஒரு வேலையும் செய்ய விட மாட்டானே.
இல்லை ஏஆர் ரகுமான் தான் நல்ல பாடலாசிரியர். இந்த பக்கம் இளையராஜா தான். ரெண்டு வேலைக்காரங்களை வச்சு நீ ஏன் யார் பெரியவர்னாரு? இந்த பாட்டு கேட்கும்போது இவர் யார்? இந்த வேலைக்காரர் இவரு. ரெண்டு வேலைக்காரன் பாட்டு நான் என்ன பண்ணலாம்? இதில் எந்த வேலைக்காரனை நான் பெரியவன் சொல்கிறது? காபி போட தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்? காபி போட்டு தருவான். டீ போட தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்? எனக்கு காஃபி வேணும்போது டீ வேணும் போது எனக்கு காபி சரின்னு ஏன் நின்றுப்பேன்? அவ்வளோ கேவலமானவனா நான் ஒரு எஜமானன். இந்த உலகம் எல்லாம் எனக்கு என்ன? அப்போ எந்த வேலையும் நான் நிறுத்த முடியும்? நான் ஸ்டாப்பாக என்னால் ஏன் போக முடியும்? புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? அப்போ ஏன் தடைப்படுது? ஒரு செயல் ஏன் தொடர்ந்து செய்ய முடியல என்னால்? நான் என்ன செஞ்சு வச்சுக்கிறேன்? உள்ள எல்லாரையும் எஜமானாக்கி வச்சுக்கிறேன். நான் யாருக்கு வேலைக்காரனாக இருக்கிறது இப்போ? ஏன் போட்டி கூப்பிட்டா? அவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டால் வியாபாரம் பண்ணுங்கிறான். நீ என்ன பண்ண போற? இல்லை, எனக்கு தேவை என்ன? ஒரு பாட்டு. யார் சிறந்தவராக இருந்தா என்ன? எந்த பாட்டு சிறந்ததா என்ன? நான் காசு கொடுத்தா தான் அந்த பாட்டு, டைம் கொடுத்தா தான் அந்த பாட்டு. நான் தான் அவனுக்கு டைம் கொடுக்கணும். இப்போ எனக்கு எவன் பாட்டும் வேணாம். எஜமானனா ஆகிட்டான்னா அவன் பாட்டு கேட்காம தூங்க முடியலன்றிய எப்பேற்பட்டாலும் நீ எஜமானன் ஆகிட்டான் அவன். புரிஞ்சிச்சு என்ன சொல்கிறது? எவன் பாட்டியோ கேட்காம என்னால் தூங்க முடியலன்னா நானு நீ யார் எஜமானன் இப்போ? அப்புறமா என்ன? ஒரு சாராயம் உனக்கு எஜமானன் ஆயிடுது, ஒரு சிகரெட் உனக்கு எஜமானன் ஆயிடுது, உன் பொண்டாட்டி உனக்கு எஜமானன் ஆயிடுறா, உன் புள்ள உனக்கு எஜமானன் ஆயிடுறான். யார் மட்டும் நீ காணாமல் போய்கிட்ட? அட நீ எங்கடா? நான் என்னுடைய கேள்வி பீத்தா தம்பி, நீ எங்கிற? நீ யாரு? அதெல்லாம் சரி, நீ உன்னை எங்க, உன்னை எங்க, நீ எங்க? புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? அப்போ ஒரு செயலை நான் ஏன் தொடர்ந்து செய்ய முடியல? இருக்கிற எஜமானங்களும் வெளிக்கிற எஜமானங்கள் ஆளுமைங்கெல்லாம் போதாது விட்டு நீயா அவர் உன்னை கிரியேட் பண்ணி அவர் வச்சுங்கிற. நீயா உன்னை உருவாக்கி பிம்பத்தை உருவாக்கி வச்சிரு. நீ நல்லவன்டா, தொடர்ந்து உன்னால் ஒன்றும் ஃபோன் உனக்கு யூடியூப் இருக்குது, இல்லை ஃபோனில் பாட்டு இருக்குதுன்றதுக்காக எப்போ பார்த்தாலும் கேட்டு நிற்பியா என்ன? படகு வாங்கிட்டு தூக்கி சுற்றி நிற்பியா என்ன? அது ஆற்றுல மட்டும்தான் விட்டு வந்துடணும். ஏன் படகு ஒன்று கரை சேர்க்கறதுக்கு உதவும், ஆனால் எங்கே இருக்கணும் அது? செருப்பு தலைமையில் வச்சு தூத்துற மாதிரி தான் சுற்றிங்கிற. அதனால் ஒரு சைடில் உன்னால் என்ன பண்ண முடியாது. செருப்பு தலைமையில் வச்சுட்டு குனிவான், தலைமையில் வச்சு நான் நிமிந்து வாழ்ந்துங்கிறேன்ற. ஒன்றும் இல்லாதவன் எப்படி இருப்பான்? குனிவும் செய்வான், நிமிரவும் செய்வான். ஏன்னா தலைமையில் வச்சுக்கணும், திமிரு எடுத்து வச்சுங்கிற, மத சடங்கு எடுத்து வச்சுங்கிற, இன்னும் இந்தியாவில் வந்துட்டு ஜாதியை எடுத்து வச்சுங்கிற, ஆணாக வந்துட்டு ஆணுன்ற, பெண்ணாக வந்துட்டு பெண்ணுன்ற, பெண் கூட திமிரில் தான் அலையிறா. என்ன பொம்பளைன்ற திமிரில், ஒரு குழந்தை குழந்தைன்ற திமிரில் அலையுது. எல்லா திமிருக்கும் தீனி போடுறதுக்கும் வேலையை வச்சுங்கிற, குனிய மாட்டேன்னு. புரியுதா? செருப்பு தலைமையில் வச்சுங்கிற நான்சென்ஸ். எப்படி உன்னால் ஒரு வேலையை ஒழுங்காக செய்ய முடியும்? என்ன பண்ணா?
நான் சாப்பிட்றேன், அடிக்கடி சொல்லிக்கணும், நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன். இல்லைன்னா சாப்பிடணும் போது ஒரு எஜமானம் கூப்பிட்டுருவான். உள்ள ஒரு எஜமான் என்ன பண்ணுவான், சாப்பிடணும் போதே இதே மாதிரி தானே அம்மா செஞ்சாங்கன்னு ஒரு எஜமானம் கூப்பிடுவான். அம்மாவுக்கு அடிமையான ஒரு எஜமானம் உள்ளே இருப்பான். அம்மா அடிமைன்னு ஒன்று இருக்கும் உள்ள, அது கூப்பிடுவான். It's bad, mummy is good. சோறு எங்கே சாப்பிடுவேன்? அப்போ அப்போ சொல்லினுக்கணும் என்னான்ட்டு, ஆ தம்பி நம்ம சாப்பிட்டுக்கிறோம், சாப்பாடு எங்கே இருக்குது, இதுதான் நம்ம என்ன பண்ணுகிறோம், அவன் சொல்லுங்கன்ற. நான் எஜமான் ஆகிட்டீங்கன்னா இது பிரச்சனை கிடையாது. கண்ட கசமாலத்தையெல்லாம் என்ன பண்ணி வச்சுக்கிறீங்க, உள்ளே போய் எஜமானம் ஆக்குறீங்க. புரிஞ்சிச்சா? ஒரு செயல் ஏன் தொடர்ந்து செய்யலை?
ஒரு எஜமான வச்சிருக்கோம்.
நீ எஜமானா இல்லை, நீ எஜமானா இருந்தால் எப்படி இன்னொரு வேலையை செய்ய முடியும் உன்னால்? புரியுதா? நீ எப்போல்லாம் தெரியுமா எஜமானா அவரை, உன்னை தலை சிறந்த வேலைக்காக ஒரு எஜமானம் இருப்பான், பணம்னு ஒரு எஜமானன். அவனுக்கு கொடுக்க போகிறோன்னு உடனே நீ என்ன பண்ணுவ? பொறுப்பாயிடுவ. ஒரு எஜமானன் உனக்கு இருக்கிறான், யார் இது? பணம்னு. அப்போ என்ன பண்ணுற? பொண்டாட்டி புள்ளையெல்லாம் விட்டு என் ஆஃபீஸுக்கு உடனே
பணத்துக்காக.
அவன் யார் எஜமானங்கிறான் அவனுக்கு?
பணம்.
எனக்கு எஜமானன் கடவுள் அப்படின்னா எப்படி இருக்கலாம்? போதை, சம போதை. இதெல்லாம் சும்மா தமாசுன்னு நினச்சா நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், வாழ்க்கை ஒரு அற்ப விளையாட்டுன்னு புரிஞ்சிச்சேன்னா எப்படி வாழலாம்? நான் நடக்கும்போதே பாருன்ற நான் செம போதையாக இருக்கும்.
போதையாக
திமிரா நடக்கிற மாதிரி கூட சில பேருக்கு தெரியலாம். அக்கறை எனக்கு இல்லை. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? சிங்கம் இருக்குது, மான் பார்த்து போய் தான் யார் தப்பு? பசிக்காத வரைக்கும் சிங்கம் என்ன பண்ணுறதே இல்லை,
மானத்தை விடாது.
வேட்டையாடுறதுக்கு போகிறதே இல்லை. அதனால் நீங்கள் ஒரு செயல் செய்யும்போது செய்யுங்க, செய்யாத போது சும்மாவும் இருங்க. எஜமான மண்டையில் வச்சுன்னு வேலைகளை குறைக்காதீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.